கேரட்டோட இலையில வச்சு எப்படி அஞ்சே நிமிஷத்தில் கூட்டு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
சில சமயம் நான் கேரட் வாங்கும்போது இந்த மாதிரி கொத்தாக வந்து கேரட்டோட இலைகளும் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சிலர் தூக்கி போடுவாங்க. எப்படி அதை வச்சு சூப்பராக ஒரு டிஷ்ஷு செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு One pot சமையல், வேறு எந்த பாத்திரமும் நமக்கு தேவைப்படாது. அதோட ஒரு பச்சை மிளகாய் இல்லைன்னா ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீரி போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் போட்டதுக்கப்புறம் நல்லா பொடியாக நறுக்குன்னா ஒரு அஞ்சு கார்லிக்கையும் அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா வணக்கி விட்டுட்டு வாசனைக்காக ஒரு காஞ்ச மிளகாவையும் அதோட சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை நல்லா கிளறிக்கலாம். பொடியாக நறுக்குன ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் அதோட டேஸ்ட் இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதோட மஞ்சத்தூளையும் போட்டுட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனியன்ஸ் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் அதோட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பையும் லைட்டாக தூவிக்கோங்க. ஆனியன் தக்காளி எல்லாம் வதங்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அரைக்கப்பு பாசிப்பருப்பை நல்லா கழுவி தண்ணி ஊற்றி நல்லா வடித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி கேரட்டோட இலை, அதாவது அந்த க்ரீன்ஸை வந்து நல்லா பெரிய பெரிய காம்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் நல்லா கட் பண்ணி வெளியே எடுத்துட்டு அந்த லைட்டாக இருக்கிற தின்னாக இருக்கிற ஸ்டெம்மை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்ணில் நமக்கு பார்க்குறதுக்கு இதில் மண்ணே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் வாஷ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நிறைய அடியில் மண் த படிஞ்சிருக்கும். அதனால் ஒரு மூணு நாள் தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா இது வந்து சமைக்க ஆரம்பிங்க. இந்த கீரையில் மட்டும் இல்லாமல் முள்ளங்கியோட கீரையிலையும் கூட இந்த மாதிரி நீங்கள் சட்னியோ இல்லைன்னா கூட்டு எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி Garnish your life சேனலில் முள்ளங்கியை வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கலாம். ஆனியன், தக்காளி, அப்புறம் வந்து கார்லிக் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பாசிப்பருப்பை அதோடு சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி வச்சுருந்த கீரையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை கப்பு பாசிப்பருப்புக்கு ஒன்றையிலிருந்து ரெண்டு கப்பு தண்ணி தேவைப்படும். நான் முதல்ல ஒன்றரை கப்பு தண்ணி மட்டும் விட்டுக்கிறேன். அதோட நம்ம ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காவையும் சேர்த்து ஒரு குக்கரில் போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். ஃப்ரெஷ்ஷான தேங்காய், அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் எது வேணாலும் விட்டுக்கலாம். மூணு விசில் சத்தம் வந்த உடனே ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டீம் நல்லா போன உடனே வெயிட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பரான கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் கூட்டு கிடச்சிருக்கும்.
நம்ம முதல்ல ஒன்றரை கப்பு தண்ணி மட்டும்தான் விட்டுருக்கோம். அதனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது.
ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி மேஷ் பண்ணுற மாதிரி பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி அதில் விட்டுட்டு அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பையும் அதோட சேர்த்துக்கலாம்.
கூட்டு எப்போயுமே சாம்பாரை விட கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னா அரை கப்புக்கு பதிலாக ஒரு கப்பு கூட எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் விட் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எக்ஸ்ட்ரா தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
அந்த கேரட் கிரீன்ஸோட வாசனை, தேங்காவோட வாசனை, அப்புறம் வந்து கார்லிக்கு, இது எல்லாம் போட்டு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே அதோட அரோமா வந்து சூப்பராக ஃபீல் பண்ண முடியும். நல்லா சூடாக சாதம் வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் நெய்யை விட்டுட்டு இந்த கூட்டை மேலே வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து வேறு எதுவுமே தேவையில்லை. நல்லா ஒரு பொரிச்ச அப்பளமோ இல்லைன்னா அரிசி மாவு அப்பளம் இல்லைன்னா காரசாரமாக ஏதாவது ஒரு பொரியல் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அட்டகாசமான லஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும்.